வணக்கம். நகரங்களில் வெப்பத்தை குறைப்பது எப்படி? வெயிலின் தாக்கத்தால் நகரங்கள் வெப்ப தீவுகள் போல் மாறி வருகின்றது. நகர்ப்புறங்களை குளிர்ச்சியாக உருவாக்கினால் மட்டுமே இயல்பான வாழ்க்கைக்கு சாத்தியம். அதற்கு ஒரே வழி நிழல் தரும் மரங்களை அதிக அளவில் வளர்ப்பதுதான். மரங்களின் பலனை பல வகையிலும் உணரலாம். வெயிலில் போகும்போது ஒரு மரத்தின் கீழ் நின்றால் குளிர்ச்சியை உணர முடியும். இதற்கு காரணம் மரங்களின் இலைகள் மற்றும் கிளைகள் சூரிய கதிர்வீச்சை நிலத்தில் விழாமல் கேடயம் போல் நின்று தடுத்து பத்து முதல் முப்பது சதவீத வெப்பத்தை மட்டுமே தனக்கு கீழ் வர அனுமதிக்கின்றது. அதாவது சூரிய வெப்பத்தை எழுபது சதவீதம் தடுத்து விடுகின்றது. இதன் காரணமாக சுற்றுப்பகுதியில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி உருவாகின்றது. மரங்களின் இந்த செயலால் உச்ச கோடை வெப்பநிலை இரண்டு முதல் ஒன்பது டிகிரி வரை குறைக்கப்படுகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் மனித உடலில் வெப்பநிலை அதிகரிப்பதும் தடுக்கப்படுகின்றது. தொழிற்சாலை எந்திரங்கள், வாகனங்கள், கட்டிடங்கள், மக்கள் அதிக அளவில் கூடும் இடங்களில் வெப்ப அலை உருவாகின்றது. மரங்கள் இந்த வெப்ப அலைகளை வாகனங்கள் வெளியிடும் கரியமில வாயு உள்பட இதர மாசு வாயுக்களை உறிஞ்சி விடுகின்றது. இதனால் வெளிப்புறத்தில் வெப்பம் குறைவதுடன் தூய காற்றும் கிடைக்கின்றது. எனவே மரங்களை சாலை ஓரங்கள், கட்டிட வளாகங்கள், பயன்படுத்தப்படாத நிலங்கள் என்று அனைத்து இடங்களிலும் நட்டு பசுமை சூழலை உருவாக்கினால் மட்டுமே நகரங்களில் வெப்பத்தில் இருந்தும் அது உருவாக்கும் கோரமான விளைவுகளிலிருந்தும் மனிதர்களையும் பிற உயிர்களையும் காக்க முடியும் என்கின்றனர் விஞ்ஞானிகள். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.